இன்னும் ஹீரோயினா நடிக்கிற தேர்ட்டி ஃபைவ் பிளஸ் ஏஜ் இருக்கிற டாப் டென் ஆக்ட்ரஸஸ் யார் யார் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த லிஸ்ட்ல தமிழ் சினிமாவில் ஹீரோயினா முன்னணி நடிகர்களுக்கு ஜோடியா நடிச்சிருக்கிற டாப் டென் பேரை தான் பார்க்க போறோம். ஸோ இதுல தேர்ட்டி ஃபைவ் பிளஸ் கடந்திருக்க முக்கியமான பத்து ஆக்ட்ரஸஸை வாங்க பார்க்கலாம். இந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்டா இருக்கிறது நயன்தாரா. அவங்களுக்கு வயசு முப்பத்தெட்டு. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையா ஜொலிச்சுட்டு இருக்கவங்க தான் இவங்க. டூ தௌசண்ட் ஃபைவ்ல ஐயா படம் மூலமா தமிழ் சினிமாவில் அறிமுகமானாங்க. இப்போ தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் அண்ட் ஹிந்தின்னு பல லாங்குவேஜஸ்ல முன்னணி ஆக்ட்ரஸஸா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நவம்பர் எயிட்டீன்த் நைன்டீன் எயிட்டி ஃபோர்ல பிறந்திருக்க நயன்தாராக்கு இப்போ முப்பத்தெட்டு வயசுலயும் தமிழ் சினிமா ஹீரோஸ்க்கு ஜோடியாவும் ஹீரோயினுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குற படங்களையும் நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த லிஸ்ட்ல அடுத்ததா சமந்தா. இவங்களுக்கு வயசு முப்பத்தி ஏழு. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் அண்ட் ஹிந்தி லாங்குவேஜஸ்ல நடிச்ச இந்திய சினிமாவில் கொண்டாடப்படுற ஒரு ஆக்ட்ரஸ் தான். தமிழ்நாட்டில் பிறந்த Samantha nineteen eighty seven April twenty eight அன்னைக்கு பிறந்து இப்போ முப்பத்தி ஏழு வயசாகிற இவங்க தமிழ் படங்கள்ல ஹீரோயினா நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்களோட படங்கள் தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில ரொம்ப பெரிய அளவுல கொண்டாடப்பட்டு இருக்கு. இவங்களுக்கு அப்படின்னு ஒரு பெரிய ரசிகர் பட்டாளமே இருக்காங்க. இந்த லிஸ்ட்ல அடுத்ததா மஞ்சு வாரியர். இவங்களுக்கு வயசு நாற்பத்தஞ்சு. தமிழ்நாட்டுல பிறந்து கேரளாவில வளர்ந்து படங்கள் மூலமா ரொம்ப பெரிய அளவுல பிரபலமானவங்க. இவங்க அசுரன், துணிவு படங்கள்ல ஹீரோயினா நடிச்சு பெரிய அளவுல தமிழ் சினிமாவில பிரபலமாயிருக்காங்க. நாற்பத்தஞ்சு வயசாகியும் படங்கள்ல ஹீரோயினா நடிச்சு ரசிகர்கள் மத்தியில கொண்டாடப்பட்டு இருக்காங்க மஞ்சு வாரியர். இந்த லிஸ்ட்ல அடுத்ததா த்ரிஷா கிருஷ்ணன். இவங்களுக்கு வயசு முப்பத்தி ஒன்பது. விஜய், அஜித், கமல் அப்படின்னு தமிழ் சினிமாவோட முன்னணி ஆக்டர்ஸ்க்கு ஜோடியா நடிச்சு பிரபலமானவங்க. தென்னிந்திய அளவுல கொண்டாடப்படுற இவங்க பல படங்கள்ல ஹீரோயினாவும் ஹீரோயின் சென்ட்ரிக் பிலிம்ஸ்லயும் நடிச்சிட்டு இருக்காங்க. முப்பத்தொன்பது வயசாகியும் கல்யாணம் பண்ணிக்காம இப்ப ஜொலிச்சிட்டு இருக்காங்க த்ரிஷா கிருஷ்ணன். இந்த லிஸ்ட்ல அடுத்ததா காஜல் அகர்வால். இவங்களுக்கு வயசு முப்பத்தெட்டு. சவுத் இந்தியன் சினிமா படங்கள்ல ஹீரோயினா நடிச்சு பல ரசிகர்கள் மத்தியில கொண்டாடப்படுற ஆக்ட்ரஸ் காஜல் அகர்வால். விவேகம், துப்பாக்கி மாதிரியான பல வெற்றி படங்கள்ல நடிச்சு தமிழ் சினிமாவில பல ரசிகர்களோட மனசை ஜெயிச்சிருக்காங்க. ரீசெண்டா கல்யாணமானவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு. இன்னும் இவங்க பல படங்கள்ல ஹீரோயினா தான் நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த லிஸ்ட்ல அடுத்ததா நித்யா மேனன். இவங்களுக்கு வயசு முப்பத்தஞ்சு. ஓகே கண்மணி, மெர்சல் அப்படின்னு பல படங்கள்ல நடிச்ச முன்னணி ஆக்ட்ரஸஸ்ல ஒருத்தரா பிரபலமானவங்க தான் நித்யா மேனன். தென்னிந்திய சினிமாவில பல படங்கள்ல ஹீரோயினா நடிச்சவர இவங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆகுது. வயசையும் கடந்து கேரக்டர் ரீதியா ஒரு சிறப்பான நடிப்பு வெளிப்படுத்தி பிரபலமாயிருக்காங்க நித்யா மேனன். இந்த லிஸ்ட்ல அடுத்ததா வாணி போஜன். இவங்களுக்கு வயசு முப்பத்தஞ்சு. சன் டிவில ஒரு சீரியல் மூலமா நடிச்சு வெள்ளித்திரையில அறிமுகமானவங்க தான் வாணி போஜன். இவங்க இப்போ பல தமிழ் சினிமா ஆக்டர்ஸோட ஜோடி சேர்ந்து நடிச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கேரக்டர் இருக்கிற படங்களை செலக்ட் பண்ணி நடிக்கிறவங்க இப்போ இவங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆகுது. இந்த லிஸ்ட்ல அடுத்ததா வரலட்சுமி சரத்குமார். இவங்களுக்கு வயசு முப்பத்தி ஒன்பது. தமிழ் சினிமாவில வில்லி அண்ட் ஹீரோயின் கேரக்டர்ல நடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். தமிழ் சினிமா படங்களை மட்டும் இல்லாம கன்னடா, தெலுங்கு சினிமா படங்களையும் இவங்க பல கேரக்டர்ஸ்ல நடிக்கிறாங்க. போடா போடி படம் மூலமா அறிமுகமாகி சர்க்கார், ஹனுமான்னு பல வெற்றி படங்களை நடிச்சு ரசிகர்கள் மத்தியில ஜொலிச்சிட்டு இருக்காங்க வரலட்சுமி சரத்குமார். இந்த லிஸ்ட்ல அடுத்ததா பிரியா ஆனந்த். இவங்களுக்கு வயசு முப்பத்தி ஏழு. தமிழ் சினிமாவில எல்கேஜி, வணக்கம் சென்னை அப்படின்னு பல வெற்றி படங்கள்ல நடிச்சு தனக்கு அப்படின்ற ஒரு அடையாளத்தை வாங்கிக்கிட்டாங்க.
இவங்க இப்போ சுமோ மாதிரியான பல படங்கள்ல நடிச்சிட்டு இருக்காங்க. முப்பத்தி ஏழு வயசாகிற இவங்க இன்னுமே தமிழ் சினிமாவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஒரு முக்கியமான ஆக்ட்ரஸஸ் அப்படிங்கிறது நோட் பண்ண வேண்டிய விஷயம். இந்த லிஸ்ட்ல லாஸ்டா இருக்கிறது ஆண்ட்ரியா. இவங்களுக்கு வயசு முப்பத்தெட்டு. தமிழ் சினிமாவில் சிங்கரா ஒர்க் பண்ணி பலரோட அறிமுகத்தை வாங்கினவங்க ஆக்ட்ரஸஸா பல படங்கள்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. தரமணி, துப்பறிவாளன், உத்தம வில்லன், விஸ்வரூபம் அப்படின்னு பல தமிழ் படங்கள்ல ஹீரோயின் அண்ட் வில்லி அப்படின்னு முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிட்டு இருக்க இவங்களுக்கு இப்போ முப்பத்தெட்டு வயசு ஆகுது. அண்ட் இப்பயும் பல ரசிகர்கள் மத்தியில பேசப்பட்டுட்டு இருக்காங்க.